ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா வெரைட்டி செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி இந்த மீன்லேயே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒன்று செய்ய போகிறோம். அது எப்படிங்கிறத சொல்கிறேன். நாங்கள் வந்து ஜிலேபி மீன் உயிரோடு எடுத்துகிட்டு வந்து அதை நல்லா சுத்தமாக கழுவி மஞ்சள்லாம் போட்டு நல்லா சுத்தமாக கழுவி இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ இது புதுசாக நம்ம டிஃப்ரெண்ட்டாக செய்ய போகிறதுக்கு என்னென்ன தேவைங்கிறத நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகாய், உப்பு, கடலெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம புதுசாக இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். முக்கியமானதுங்க, மங்களகரமாக ஆரம்பிக்கிறதுக்கு மஞ்சத்தூளும் இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன வடச்சட்டியை வந்து வச்சுருக்கோம். இனிமேல் இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலெண்ணெய்க்கு ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. இதோட வந்து பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு, கடுகை வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்றுன்னா சொன்னேன்லங்க, அந்த பொருள் எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு, வரமிளகாய், மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் இப்போ ஒன்றா போட்டு இது பண்ண போகிறோம். போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. இப்போ என்ன பண்ணுறோம், நல்லா சுத்தமாக கழுவுன மீனை வந்து இதோட நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ தேவையான அளவு நம்ம வாட்டரை ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிட்டோம். இது என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீனுங்க. ஜிலேபி மீனை தான் இப்போ நம்ம சமைச்சிட்ருக்கோம். இப்போ அதை நல்லா மூடி வச்சுக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து நல்லா அதை வேக வச்சுட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து குட்டீஸ்லேருந்து பாட்டிஸ் வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் உடம்புக்கு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒயிட் ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க, இட்லிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு எது வேணுமோ அதில் ட்ரை பண்ணி பாருங்கள். அட அட அட, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, நன்றி, வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒயிட் ரைஸ்க்கு வந்து நம்ம இந்த மீன் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சதை வந்து வச்சுருக்கோம். நீங்கள் வந்து ஒரு பிடி சாதம், ஒரு பிடி மீன் சாப்பிட்டு பாருங்கள். சும்மா ஜம்முன்னு சூப்பராக தூள் கிளப்பிடுற டேஸ்ட்டு. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.